அனுபவ மாலை. விடிந்தது பேராணவமாம் காரிருள் நீங்கியது வெய்யவினைத் திரளெல்லாம் வெந்ததுகாண். மாயை ஒடிந்தது மாமாயை ஒழிந்தது திரை தீர்ந்தது பேரொளி உதயம் செய்ததினி தலைவர் வருதருணம் திடம்பெற நான் தனித்திருக்க வேண்டுவ தாதலினால். தேமொழி நீ புறத்திரு மாதேவர் வந்தவுடனே உடம்புறவே நான் அவரைக் கலந்தவரும் நானும் ஒன்றான பின்னர் உனை அழைக்கின்றேன் உவந்தே. மாலையிலே உலகியலார் மகிழ்நரொடு கலத்தல் வழக்கம் அது கண்டனம் நீ. மணவாள ருடனே காலையிலே கலப்பதற்கிங் கெனைப் புறம்போ என்றாய் கண்டிலன் இஃது அதிசயமென் றுரையேல் என் தோழி. ஓலையிலே பொறித்ததை நீ உன்னுளத்தே கருதி உழல்கின்றாய் ஆதலில் இவ் உளவறியாய். தரும சாலையிலே சமரச சன்மார்க்க சங்கந்தனிலே சற்றிருந்தாய் எனில் இதனை உற்றுணர்வாய் காணே. இரவகத்தே கணவரொடு கலக்கின்றார் உலகர் இயலறியார் உயலறியார் மயல்ஒன்றே அறிவார். கரவகத்தே கள்வுண்டு மயங்கி நிற்கும் தருணம் கனிகொடுத்தால் உண்டுசுவை கண்டுகளிப் பாரோ. துறவகத்தே விழுந்தாற் போன்று இவர்கூடும் கலப்பில் சுகம்ஒன்றும் இல்லையடி துன்பமதே கண்டார். உறவகத்தே என் கணவர் காலையில் என்னுடனே உறுகலப்பால் உறுசுகம்தான் உரைப்ப தரிதாம் தோழி. என்னுடைய தனித்தோழி இதுகேள் நீ மயங்கேல் எல்லாம் செய் வல்லவர் என் இன்னுயிர் நாயகனார் தன்னுடைய திருத்தோளை நான் தழுவும் தருணம் தனித்த சிவ சாக்கிரம் என்று இனித்த நிலை கண்டாய். பன்னும் இந்த நிலை பர சாக்கிரமாக உணரேல் பகர்பரா சாக்கிரம் அடங்கும் பதியாகும். புணர்ந்து மன்னுநிலை மற்றிரண்டும் கடந்த குருதுரிய மாநிலையென் றுணர்க ஒளிர் மேனிலையில் இருந்தே. நான் புகழும் மொழி இதுகேள் என்னுடைய தோழி. நாயகனார் தனிவுருவம் நான் தழுவும் தருணம் வான்புகழும் சுத்த சிவ சாக்கிரம் என்றுணர்ந்தோர் வழுத்த நிலையாகும். ஒரு சுவை கலந்த அதுவாய் தேன்கலந்த சுவையொடு நன் மணிகலந்த ஒளியாய் திரிபின்றி இயற்கை இன்பச் சிவம்கலந்த நிலையே தான்புகழ் மற்றைய மூன்றும் கடந்தப்பால் இருந்த சாக்கிரா தீரம் எனத் தனித்துணர்ந்து கொள்ளே.
இவ்வுலகோர் இரவகத்தே புணர்கின்றார் அதனை எங்ஙனம் நான் இசைப்பதுவோ எண்ணினும் மற்றிது கேள். எவ்வமுறும் இருட்பொழுதில் இருட்டறையில் அறிவோர் எள்ளளவும் காணாதே கள்ளளவென் றருந்திக் கவ்வைபெறக் கண்களையும் கட்டி மறைத்தம்மா கலக்கின்றார் கணசுகமும் கண்டறியார் கண்டாய். செவ்வையுற காலையில் என் கணவரொடு நான்தான் சேர்தருண சுகம்புகல யார் தருணத் தவரே. பொன்பறியாப் புகல்வார்போல் மறைப்பதென்னை மடவாய். பூவையர் காலையில் புணர நாணுவர் காண் என்றாய். அன்பறியாப் பெண்களிற்கே நின் உரை சம்மதமாம் ஆசை வெட்கம் அறியாதென் றறிந்ததிலையோ தோழி. இன்பறியாய் ஆதலினால் இங்ஙனம் நீ இசைத்தாய். இறைவர் திரு வடிவது கண்டிட்ட தருணம்தான் துன்பறியாக் காலையென்றும் மாலையென்றும் ஒன்றும் தோன்றாது சுகமொன்றே தோன்றுவதென் றறியே. அருளுடையார் எனை யுடையார் அம்பலத்தே நடிக்கு மழகர் எலாம் வல்லவர் நாம் அணைந்தருளும் காலம் இருளுடைய இரவகத்தே எய்தாது கண்டாய். எதனால் என்று எண்ணுதியேல் இயம்புவன் கேள் மடவாய். தெருளுடை என் தனித் தலைவர் திருமேனிச் சோதி செப்புறு பார்முதல் நாத பரியந்தம் கடந்தே அருளும் ஓர் பரநாத வெளிகடந்து அப்பாலும் அப்பாலும் விளங்குமடி அகம்புறத்தும் நிறைந்தே. அம்மா நான் சொன்மாலை தொடுக்கின்றேன் நீதான் ஆர்க்கணிய என்கின்றாய் அறியாயோ தோழி. இம்மாலை அம்பலத்தே எம்மானுக் கன்றி யார்க்கணிவேன் இதை அணிவார் யாண்டை உளார் புகல்நீ. செம்மாப்பில் உரைத்ததனை இச் சிறுமொழி என் செவிக்கே தீ நுழைந்தால் போன்றது நின் சிந்தையும் நின் நாவும் பன்மாலைத் தத்துவத்தால் அன்று இரும்பொன்றாலே படைத்ததுனைப் பழக்கத்தால் பொறுத்தனன் என்றறியே. நாடுகின்ற பலகோடி அண்ட பகிரண்ட நாட்டார்கள் யாவரும் அந் நாட்டாண்மை வேண்டி நீடுகின்ற தேவர் என்றும் மூர்த்திகள் தாம் என்றும் நித்தியர்கள் என்றும் அங்கே நிலைத்ததெல்லாம் மன்றில் ஆடுகின்ற திருவடிக்கே தங்கள் தங்கள் தரத்துக்கான வகை சொன்மாலை அணிந்ததனால் அன்றோ. பாடுகின்ற என்னுடைய பாட்டெல்லாம் பொன்னம்பலப் பாட்டே திருச் சிற்றம்பலப் பாட்டே தோழி. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.